வணக்கம். தெய்வத்தின் குரல் முதற் பதிப்புல அத்வைதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அத்வைதத்துக்கு மீனிங் பார்க்கலாம். வீதா ரெண்டு, துவைத்தம்னா ரெண்டு உண்டுங்கிறது நினைக்கிறது. அத்வைதம்னா ரெண்டுமே இல்லைன்னு அர்த்தங்க. இந்த எந்த ரெண்டு இல்லை? இப்போ சுவாமி என்று ஒருத்தர் இருக்கிறாங்க, அவருக்கு இரண்டாவதாக ஜீவர்கள்னு நாம் நினைக்கிறோம், அப்படிதானே? இப்படி ரெண்டு இல்லவே இல்லை. சுவாமி பிரம்மம் என்கிற ஒரு சத்திய வஸ்துக்கு புறம்பாக எதுவுமே இல்லை. அது தவிர ரெண்டாவது வஸ்து எதுவுமே இல்லை. அது ஒன்றே தான் மாயா சக்தியினால இத்தனை ஜீவர்கள் மாதிரியும் தோணுது. இதெல்லாம் வெறும் வேஷம்தான். ஒரு நடிகன் பல வேஷம் போட்டாலும் உள்ளே இருக்கிற ஆள் ஒருத்தன்தான் என்பது போல இத்தனை ஜீவராசிகள் இருந்தாலும் அவற்றுக்கு உள்ளே இருக்கிற ஆள் சுவாமி ஒருத்தன்தான். ஜீவாத்மா பரமாத்மான்னு விவாகர தசையில பிரித்து சொன்னாலும் வாஸ்தவத்துல உள்ளது ஒரே ஆத்மாதான். நாம் மாயையை தாண்டி இந்த ஞானத்தை அனுபவத்தில் அடைஞ்சிட்டோன்னா அப்புறம் எத்தனையோ குறைபாடு உள்ள இந்த ஜீவர்களாக இருக்க மாட்டோங்க. ஒரு குறையும் இல்லாத நிறைந்த நிறைவான சத்தியமாகவே ஆயிடுவோம் என்பதுதான் உபதேசித்த அத்வைத தத்துவங்க. இந்த அனுபவத்தை அடைஞ்சிட்டோன்னா அப்புறம் கஷ்டம், பயம், காமம், வேஷம் எதுவுமே நம்ம கட்டுப்படுத்தாது. நமக்கு புறம்பாக எதுவா இருப்பதாக நினைப்பதால தான் அதனிடமிருந்து கஷ்டம், பயம், காமம், குரோதம் இத்தியாதிகள் நம்மை கட்டி போடுது. இதுதான சம்சார பந்தம். நம்ம தவிர இன்னொன்று இல்லாத போது யார் கட்டுப்படுவாங்க? எதை கட்டுப்படுத்தும்? கட்டு என்பது தான் என்ன? ரெண்டாவது வஸ்துவே தான் கிடையாது. கட்டு என்ற கட்டுகிற வஸ்து என்றும் நமக்கு வெளி வஸ்து எப்படி இருக்க முடியும்? கட்டிலிருந்து விடுபட்ட இந்த நிலைதான் முக்தி அல்லது மோட்சம்ங்க. இந்த நிலையை எங்கேயோ வைகுண்டத்துல அல்லது கைலாசத்துல என்றைக்கோ போய் பெற வேண்டியதில்லை. இதை இங்கேயே இப்போவே அனுபவித்து விடலாம். வாஸ்தவத்துல இந்த மோட்சத்தை நாம் ஒன்றும் புதிதாக அடைகிறதில்லை. பிரம்மம் என்கிற எல்லையற்ற சத்தியம் எப்போதுமே கட்டுப்படாத மோட்சமாக இருந்து கொண்டே தான் இருக்குது. பிரபஞ்சத்துல ஆகாயம், அதாவது ஸ்பேஸ் என்று எங்க பார்த்தாலும் கட்டுப்படாம இருக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்திலேயே பல பானைகளை வச்சிருக்கோம் என்றால் அவற்றுக்குள் இருக்கிற காலி இடத்திலும் எப்போதும் அந்த ஆகாசம் இருந்து கொண்டே தான் இருக்குது. ஒன்று எங்கும் பறந்து விரிந்த மகாகாசம், மற்றது பானைக்குள் உள்ள கடாகாசம்னு நம் பார்வையில் வேண்டுமானாலும் பிரித்து சொல்லலாமே தவிர ரெண்டு ஆகாசமும் வாஸ்தவத்தில் ஒன்று தாங்க. பானை என்கிற ரூபத்தை உடைத்து போட்டு விட்டோம்னா நம் பார்வைக்கு கூட ரெண்டுமே ஒன்றாக ஆயிரும்.
இப்படியே பிரம்மத்தில் தனித்தனி பானைகளை மாதிரி நம் மாயா சக்தியிலால் தோன்றியிருக்கோம். ஆனாலும் நம் பிரம்மமே தான். மாயையின் பந்தத்தால் இது நமக்கு தெரிகிறதில்லைங்க. அது உடைச்சிட்டோன்னா நாமும் அகண்டமான பிரம்மமேன்னு அனுபவம் வந்துடும். அந்த அனுபவம் சிந்திப்பதற்கு படிகளாக கர்மம், உபாசனை இப்படி பல இருக்குது. ஆச்சாரியால் நம் எல்லோரும் ஏறி போவதற்கு சௌகரியமாக படிக்கட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த உபாயங்களை அனுஷ்டிக்கிற போதே நம் பார்ப்பவையாவும் ஒன்றுதான் என்ற நினைப்பும் நமக்கு உள்ளுற இருந்து கொண்டே இருக்கணும். எல்லாம் ஒன்று என்பது பிரத்யக்ஷ அனுபவமாக வருகிற போது வரட்டும். ஆனால் இதுதான் உண்மை என்ற நினைப்பை இப்போதிலிருந்து அடிக்கடி உண்டாக்கி கொள்ளணுங்க. ஸ்ரீ ஆதிசங்கரர் பகவத்பாதர்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உலகத்தில் வேறு வேறாக தெரிகிற எல்லா பிராணிகளையும் நாம எப்படி பார்ப்பது என்று குழப்பமாக இருக்குது. ஜாக்ரத், ஸ்வப்பனம், ஸ்வப்தி என்ற மூன்று அவஸ்தை நிலை உண்டு. சாதாரணமாக விழிச்சு கொண்டிருப்பது ஜாகிரம், கனா காண்பது ஸ்வப்னம், ஒன்றும் தெரியாமல் தூங்குவது ஸ்வப்தி. இந்த மூன்று அவஸ்தைகளும் ஒருவனே தான் இருக்கிறான். கனா கண்டவனும் விழித்து கொண்டாலும் ஒருவனே தான். ஆனால் கனா கண்ட பொழுது நடக்கிறவர்களுக்கும் விழித்து கொண்ட பின்னு நடக்கிறவர்களுக்கும் முன்னுக்கு பின் சம்பந்தமே இல்லை. கனவில் வேறு விதமான நடவடிக்கைகள் இருக்குது, விழித்து கொண்ட பிது வேறே விதமான நடவடிக்கைகளும் இருக்கும். அவஸ்தை வேறுபட்ட போதிலும் மனோபாவம் வேறுபட்ட போதிலும் ரெண்டிலும் ஒருவரே இருப்பது போல வேறு வேறு மனோபாவம் கொண்ட பல பிராணிகள் இடத்திலும் இருப்பவரே ஒருவரே, அவரே நாம் என்று தெரியணுங்க. ஒரு காலத்தில் நமக்கு சாந்த குணம் இருக்குது, மற்றொரு சமயத்தில் கோபம் இருக்குது. ஆனால் ரெண்டு அவஸ்தையிலும் இருக்கிறவங்க ஒருவரே என்பது அனுபவத்தில் தெரியுது. அவஸ்த பேதங்களில் நம் முகம், கை, கால் எல்லாவற்றிற்கும் போக்கும் மாறுது. காலபேதத்தால் குழந்தை கீழமாகிற போது தேகம் கூட வேறாக மாறுது. இது விவகார உலகத்தில், ஸ்வப்பன் உலகத்திலோ கேட்கவே வேண்டாம். நம் ஒருவருடைய மனசில் இருந்து பல பேருடைய ரூபங்கள், பலவேறு இடங்கள், பலவேறு காலங்கள் எல்லாம் கனவுல உண்டாகுது. இதை தொடர்ந்து நாளைக்கு இதோட தொடர் பகுதியாக பார்க்கலாம். மிக்க நன்றி.